நம்ம இன்னைக்கு வந்து கோதுமை மாவு வச்சு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். அதை நல்லா வறுக்கணும். ஒரு மணம் வர்ற வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து ஒரு பிசு பிசுப்பு இல்லாமல் பச்சரிசி மாவு கொழுக்கட்டை மாதிரி, பச்சரிசி மாவு கொழுக்கட்டையை விட சூப்பராக இருக்கும், ருசியாகவும் மணமாகவும். இதை எப்படியும் நல்லா வறுத்துக்கிறோம். மாவு வந்து இந்த அளவுக்கு வறுத்துக்கிறணும். அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், வறுத்து முடிச்சிட்டேன். நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டாலும் மாவு கருத்து போயிடும், கரையர்னு போயிடும், பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம் மாவுங்கிறதுனால. இது வந்து நம்ம கோதுமை மாவு பாக்கெட்டு மாவு வாங்கினது. கோதுமை இருந்தாலும் நம்ம வறுத்து அரைச்சி மிஷினில் அதையும் நம்ம வந்து கொழுக்கட்டை வச்சா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். இது நமக்கு வந்து முழு கோதுமை இல்லாததுனால கோதுமை மாவை வாங்கி வறுத்து கொழுக்கட்டை வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை எடுத்து வச்சுட்டு மண்டவெல்லத்தை வந்து நல்லா பாகு காய்ச்சணும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ மண்டவெல்லத்தை வந்து நம்ம அதில் போடுறோம். மண்டவெல்லம் வந்து நல்லா உடச்சிருக்கேன், ஆனால் இப்படி இதாக இருக்குது, ஒரு மாதிரி இலக்கமாக இருக்குது. ஒரு கப்பு மண்டவெல்லம் எடுத்திருக்கோம். இதை வந்து நமக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணும், ரொம்ப கொஞ்சமாக ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் இனிப்பாக இருக்கும். நம்ம ரொம்ப தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு வந்து தண்ணியை ரொம்ப இழுக்காது, கோதுமை மாவு. இது வந்து நம்ம ஏலக்காய் உணுக்கி வச்சுருக்கோம். ஏலக்காயை தட்டி போடுறோம். நம்ம எப்பயுமே அது காய்ச்சும் போதே ஏலக்காயை போட்டுரும். அப்போ தான் நம்ம வடிகட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு கம்பிப்பாக தான் அங்கே தேவையில்லை, சும்மா மண்டவெல்லம் கரையணும். நம்ம மண்டவெல்லம் பாகு காய்ச்சி இருக்கோம். இதை வந்து இப்போ கொஞ்சமாக ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக வடிகட்டிட்டு இது காணுதா காணலையான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அதுக்கு அப்புறம் நம்ம ஊற்றணும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரொம்ப ஊற்றிட்டோம் அப்படின்னா களி மாதிரி ஆயிரும். நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து இப்படி கிண்டிக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம் தேங்காய் சில்லு. இந்த தேங்காய் சில்லையும் அதில் போட்டுறணும். இதில் போட்டோம்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை சாப்பிடும்போது இந்த தேங்காயும் மெல்லுபடும், அப்போ நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம், காணலை. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும். ஏன்னா திடீர்னு நம்ம ரொம்ப ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அதனால் வந்து ரொம்ப நெருத்தி ஆயிரும். அதுக்கப்புறம் மாவு வறுத்து போட வேண்டியது இருக்கும். அப்புறம் பச்சை மாவு போட்டால் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது. அதனால் நம்ம அதுக்கப்புறம் மாவை வறுத்து தான் போடணும். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றிக்குவோம். இதே சரியாக வரும். ஏன்னா இது வந்து இன்னும் ஈரம் கொடுக்கும். இப்படி கிண்ட கிண்ட சரியாக வந்துடும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு சரியாக வந்துடும். அழகாக பிணைஞ்சிட்டோம்.
தேங்காய் நிறையா போட்டதுனால தேங்காயாக தெரியுது. இது ஒன்றும் உதிராது. கொலக்கட்டை பிடிச்சி வைக்கும்போது உதிராது. இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி பிணைஞ்சு இப்படி நம்ம கொலக்கட்டை பிடிச்சிக்கிற வேண்டியதுதான். கொலக்கட்டை பிடிச்சி இப்படி தட்டில் வைக்கணும். நம்ம வந்து தட்டு வச்சுருக்கோம். தட்டு மேலே இப்போ அந்த கொலக்கட்டையை நம்ம அடுக்குவோம். இது ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதை அவிச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பச்சரிசி மாவு கொலக்கட்டையே நமக்கு வந்து பிடிக்காது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடுக்கி வச்சுட்டு நம்ம அப்படியே அவிய வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவிஞ்சிச்சான்னு பார்ப்போம். அவிஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தட்டில் எடுத்து வைப்போம். நல்லா வந்திருக்கு கொலக்கட்டை சூப்பராக. இப்போ இந்த கொலக்கட்டையை வந்து பிச்சு பார்ப்போம். நல்லா அழகாகவே வந்திருக்கு. நல்லா தேங்காய் அதெல்லாம் வந்து உதிர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வந்து அந்த கொலக்கட்டையிலே ஒட்டிக்கிறோம். இன்னும் இதை விட சீவியும் போடலாம். சின்ன சின்னதாக சீவியும் தேங்காய் பூ மாதிரி போட்டும் பிணைஞ்சு அவிக்கலாம். இப்படி பெருசு பெருசாக இருக்கிறதுனால நமக்கு மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொலக்கட்டையை மெல்லும் போது இந்த தேங்காயும் மெல்லுப்படும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவை வறுத்து அவிச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொலக்கட்டை நம்ம சப்பாத்தி சுடுவோம், ரொட்டி சுடுவோம், கோதுமை தோசை சுடுவோம். கோதுமை மாவில் இந்த மாதிரி வறுத்துட்டு கொலக்கட்டை செஞ்சீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.